Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விநாயக பெருமானை நினைத்து சொல்லப்படக்கூடிய ஒரு மந்திரம் இருக்குது. நான் நிறைய மந்திரங்களை சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் பார்க்கலன்னா நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த விநாயக பெருமானை நம்ம வந்து வழிபடும் பொழுது நம்மளுடைய விக்னங்கள் அனைத்தும் விலகும் அப்படின்றதற்கு, நம்மளுடைய சங்கடங்கள் அனைத்தும் வந்து நிவர்த்தியாகும் அப்படின்றது. அதனால தான் இந்த விநாயக பெருமானுடைய பூஜை எல்லா வழிபாட்டுக்கும் எல்லா காரியத்துடைய தொடக்கத்திலையும் முன்று முதற் கடவுளாக இருக்கக்கூடிய இந்த விநாயக பெருமானை நம் நினைத்துட்டே நம்ம வந்து இந்த எல்லா வழிபாடுகளையும் நம்ம எல்லா காரியங்களையும் செய்யறோம். இந்த குறிப்பிட்ட மந்திரத்தை சொல்லும் பொழுது என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த வாழ்க்கையில நம்ம உயர்ந்த நிலைக்கு வரணும் அப்படின்ற ஏக்கம் இல்லாதவங்களே யாருமே இருக்க மாட்டாங்க. கல்வி, உத்யோகம், காசு, பணம், வீடு வாசல் இது எல்லாமே நம்ம பெறணும் அப்படின்னா இந்த குறிப்பிட்ட மந்திரத்தை அனுதினமும் விநாயக பெருமானை நினைத்து நம்ம துதிக்க வேணும். அந்த மாதிரி பண்ணும் பொழுது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைப்பட்ட பதவி உயர்வு ஒரு சிலருக்கும், சம்பள உயர்வு, அடுத்தது வாழ்வில அடுத்த நிலைக்கு வளர்ச்சி பெறணும் அப்படின்னாலும், பொருளாதார மேம்பாடு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னாலும் எல்லாத்துக்கும் ஒரே தீர்வாக இந்த விக்ன ராஜாவை நினைச்சு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை விநாயக பெருமானை நினைத்து விநாயக பெருமானுக்குரிய தினங்களோ இல்லது அனுதினமும் டெய்லியுமே எந்த ஒரு காரியத்தை நீங்க செய்யறீங்கனாலும் இந்த விநாயக பெருமானை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு அந்த காரியத்தை தொடங்கும் பொழுது உங்க வாழ்க்கையில எல்லா விதமான விக்னங்களும் களையும் அப்படின்றது தான் இந்த பாடலுடைய அர்த்தம். இந்த பாடலை நம்ம பார்க்கும் பொழுதே அதற்கான அர்த்தம் உங்களுக்கு புரியும். இப்போ அந்த பாடல் என்ன அப்படின்றத பார்ப்போம். அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாத துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கழுத்தொழுதல் கால் அப்படின்றதுதான் இந்த விநாயக பெருமான நம்ம வந்து வழிபாடு பண்ணும் பொழுது மலையில மேல தீ வீற்றிருக்கக்கூடிய அருணாச்சலமாக திகழக்கூடிய இந்த சிவபெருமான வந்து தொழுதற்கு சமம் அப்படின்றதும், எப்படி வந்து நம்மளுடைய பிறவி துன்பங்கள் அனைத்தையும் போக்கக்கூடிய தெய்வமாக இந்த சிவபெருமான் திகழறாரோ அதே போல இந்த விநாயக பெருமானும் நம்மளுடைய விக்னங்கள் அனைத்தையும் களைவாரு அப்படின்றதுதான் இந்த பாடலுடைய விளக்கமாக இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.